ஒரு நாளைக்கு 50 கிராம்ஸ் எடுத்து வைக்க முடியுமா? நம்ம ஊர் காசுக்கு 1200 ரூபா. 4 சிலிண்டர் இன்ஜினு, மைலேஜ் செம்மையாக கொடுக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வண்டியை துபாயில் நீங்கள் வாடகைக்கு எடுக்கிறாங்கன்னா ஒரு நாளைக்கு குறைஞ்சது 400 கிராம்ஸ் கொடுக்கும். ஒரு நாள் வாடகை 10,000 ரூபா நம்ம ஊர் காசுக்கு. அதுக்கு குறைஞ்சி இந்த கலரில் கன்வெர்ட்டபிள் கிடைக்கவே கிடைக்காது. இந்த வண்டியோட ப்ரைஸு 68,000 கிராம்ஸ், நம்ம ஊர் காசுக்கு 16 லட்சம். இந்த ப்ரைஸுக்கு இந்த வண்டி ஒர்த்தா இல்லையான்னு கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணணும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா Ford Mustang 2022 V4 engine, convertible, Ferrari red. Ford மஸ்டாங்கில் பார்த்தீங்கன்னா இந்த ரெட்டும் எல்லோவும் மார்க்கெட்டில் ரொம்ப ரேரு.
Italy the made, fat cigars, pull up like a sheikh, chauffeur.
வெறி வெறி இருந்தா தான் ஜெயிக்க முடியும். சும்மா நெருப்புல குதிச்சுட்டு ஐயோ சுடுதே சுடுதேன்னு அங்கேயே இருந்தீங்கன்னா.
பங்கு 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 பங்கு, இங்க பாரு இங்க பாரு, மொட்டை மாடி மொட்டை மாடி.
ஏங்க என் கை தெரியுதா?
எங்க என் கை தெரியுதா? என் கை தெரியுதா?
ஏன் கை?
நீங்கள் ரெடி கேஷ் கொடுத்து வண்டி எடுக்கிறா இருந்தால் கண்டிப்பாக நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். இந்த வண்டியோட மந்த்லி இன்ஸ்டால்மெண்ட் பார்த்தீங்கன்னா 1200 dirhams, around 1200 dirhams. Indian money around 28,000. 68,000க்கு எந்த ஷோரூம்லையுமே கிடைக்காது துபாயில். இதே கன்வெர்ட்டபிள், இதே கலர், இதே மைலேஜ், எல்லா கலருமே அவைலபிளாக இருக்குது. எல்லோ, க்ரீன், ரெட்டு, சில்வர். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் மென்ஷன் பண்ணுறேன், நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த வண்டி எடுத்தாலும் 1 மந்த் வாரண்டி. இந்த வண்டியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணணும். இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக மீட் பண்ணுவோம். பாய்.